இடைத்தேர்தல் நடைபெறவுள்ள ஈரோடு கிழக்கு தொகுதியில் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்ததைத் தொடர்ந்து வாகன சோதனைகள் தொடங்கியுள்ளன. கருங்கல்பாளையம் சோதனை சாவடி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் போலீசார் வாகன தணிக்கை மேற்கொண்டனர். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு இரண்டாவது முறையாக இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டதால் அங்கு தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்துள்ளன. இதனால் தேர்தலை எதிர்கொள்ளும் மக்களின் மனநிலை என்ன என்று பார்க்கலாம்.
தான். ஏன்னா ம எலெக்ஷன்னாவே மக்களுக்கு பெரும்பாலும் பிரச்சனை தான். அது அஞ்சு வருஷத்துக்கு ஒரு ந நடக்கிறது ஒன்றும் பெரிய விஷயமா தெரியாது. இப்போ இடைத்தேர்தல் அடிக்கடி இந்த மாதிரி ஆகிறதுனால மக்களுக்கு தான் ப்ராப்ளம்.
ம். என்ன மாரி
அரசியல்வாதிகளுக்கு ப்ராப்ளம் கிடையாது, மக்களுக்கு ப்ராப்ளம்.
என்ன மாரி ப்ராப்ளம்?
இதுதான் போக்குவரத்துக்கு பிரச்சனை. காசு ஜவுளி நகரமானனால தான் இது பணம் எதுவுமே கொண்டு வர ஜவுளின்னு சொல்கிற தான் மித்த எதுக்குமே எந்த வேலையும் செய்ய முடியாது மக்கள்.
பெரும் தொழில் பாதிக்குதுங்க. ஒருத்தர் வந்து வியாபார ரீதியாக பணம் கொண்டுட்டு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து வியாபாரத்துக்காக பணம் கொண்டுட்டு போகிறவங்கள பிடிக்கிறது, சொந்த தேவைக்காக மருத்துவ செலவுக்காக பணம் கொண்டுட்டு போவாங்க. அதுக்கு வந்து பிடிச்சி வச்சுட்டு பணத்தை கொடுக்காம வாங்கி வச்சுக்கிறாங்க. பல இன்னல்கள் ஆகுது தான், மறுக்க உண்மைதான்.
பொதுமக்களுக்கு வந்து எந்த இடையூறும் இல்லாமல் அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு இதாக அவங்கவுங்க கேட்குற இதை வந்து நம்ம கொடுக்கணும். அவங்க என்ன இது பண்ணுறாங்களோ அதை வந்து கொடுக்கணும்.
வந்து மக்களுக்கு முன்னேற்றத்துக்கு ஏதாவது செலவு பண்ணலாம். இது வந்து க இப்போ ஒரு தேர்தலை கொண்டு வந்து, இடைத்தேர்தலை கொண்டு வந்து அதுக்கு தேவையில்லாம மணி வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. இப்போ இதுக்கு செலவாகிறத மக்கள் மக்களுக்கு செலவு பண்ணலாம். இது ஒரு எலெக்ஷனே வந்து கா மணி தானே வேஸ்ட்டுங்க. அதுக்கு ம மக்களுக்கு நல்ல திட்டங்களை கொண்டு வரலாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.